Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். Genesis forty two verse eight. யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை, மறைந்திருப்போம், தேவன் உங்களை வளரச் செய்வார். மறுபடியும் சொல்லுகிறேன், மறைந்திருப்போம், தேவன் உங்களை வளரச் செய்வார். அநேக நேரத்தில் கர்த்தர் நம்மை வளரச் செய்கிற அனுபவம் வித்தியாசமாக இருக்கும். அது ஆவிக்குரிய வளர்ச்சியாக இருந்தாலும் பூமிக்குரிய வளர்ச்சியாக இருந்தாலும் அதை கர்த்தர் எப்படி செய்வார் என்றால் மறைத்து தான் வளர்ப்பார். ஒரு செடி நன்றாக வேர் ஊன்றுகிற போது அது அடுத்தது மரமாக வளரும். வளருகிற மரம் நமக்கு தெரியும், கிளைகள் தெரியும், இலைகள் தெரியும், காய் தெரியும், கனிகள் தெரியும். ஆனால் இந்த மரம் மேலே உயர வளர்வதற்கு முன்பதாக அது ஒரு இடத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மறைக்கப்பட்ட இடம்தான் பூமிக்கு அடியில் இருக்கிறதான வேர். If your root is strong, your fruit will be tasty. உங்கள் வேர் ஆழமாயிருந்தால் உங்களுடைய கனிகள் செழிப்பாக இருக்கும். இங்கே பார்க்கிறோம், யோசேப்பை கர்த்தர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் மறைக்கிறார். Twenty two years. ஆச்சரியமான பகுதி. பதினேழு வயதிலே தகப்பனை விட்டு பிரிகிறான், குழிக்கு வருகிறான், அங்கிருந்து விற்கப்பட்டு போர்த்திபார் வீட்டிலே இருக்கிறான், அங்கிருந்து சிறைச்சாலை. இவைகளெல்லாம் நடந்து முடிவதற்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகின்றன. இப்பொழுது யோசேப்பு அந்த பதிமூன்று ஆண்டுகள் முடிந்து முப்பது வயதிலே பிரதம மந்திரி ஆகிறார், பார்வோனுக்கு அடுத்தபடியா. அதுக்கப்புறம் ஒரு ஏழு ஆண்டுகள் பஞ்சத்தின் நாட்கள். அந்த பஞ்சத்தின் நாட்களில் தான் அந்த சகோதரர்கள் வந்து பார்க்குறாங்க. இப்போ பாருங்க, இந்த இடைப்பட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருடங்களில் யோசேப்பு வளர்ந்திருக்கார். அதனால தான் அவருக்கு தன் சகோதரர்களை அடையாளம் காண முடியுது. He was able to identify his brothers. ஆனால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் சகோதரர்களால் யோசேப்பை காண முடியல பாருங்க, அறிய முடியல. காரணம் என்ன தெரியுமா? துன்மார்க்கத்தில் இருந்து மறைந்து கொள்ளாமல் கர்த்தரோடு உறவு கொள்ளாமல் இருக்கும்போது வளர்ச்சியே இருக்காது. They don't grow. வயசு ஏறி இருக்கும், ஆள் வளர்ந்துருக்கவே மாட்டான்.
அவன் பாருங்க, அந்த பத்து சகோதரர்களும் எங்கே வளர்ந்தாங்க? இருபத்தி ரெண்டு வருஷமா அதே தொழில் தான் பார்க்குறாங்க, அதே சுபாவத்தில் தான் இருக்கிறாங்க, அதே பொய் இருக்கு, வளரவே இல்லை. இன்னைக்கு பஞ்சம், சாப்பாடும் இல்லாமல் நிற்கிறாங்க பாருங்க. அந்த இடத்துல கர்த்தர் நம்மை வைக்கக்கூடாது, நாம் அங்கு செல்லக்கூடாது. நாம் யோசேப்பை போல கிறிஸ்துவுக்குள் மறையும் போது, கிறிஸ்துவுக்குள் மறைந்து காணப்படும் அவருடைய வேறு, யோசேப்புடைய வேறு பாருங்க, பரிசுத்தம் என்கிற வேர், மன்னிக்கிற வேர், இதெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனால் யோசேப்பு மறைந்து வளர்ந்து விட்டார். அவரால் இவர்களை அடையாளம் காண முடியுது. ஆனால் இவங்களால அவங்களை அடையாளம் காணவே முடியல. காரணம், பழைய யோசேப்பல்ல, இப்பொழுது பதினேழு வயசுல போன யோசேப்பல்ல, இப்பொழுது வேற யோசேப்பு பெருசா வளர்ந்துட்டாரு. கர்த்தரை அதிபதியா உயர்த்திட்டார். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், மறைந்திருங்கள், அவசரப்படாதீங்க, கிறிஸ்துவுக்குள் வேறு ஊனுங்கள். கர்த்தர் உங்களை வளர்த்து கொண்டு வருவதை சத்துருக்கள் ஒரு நாளிலே காண வைப்பார். அப்பொழுது உங்களுக்கே தெரியும் நீங்க வளர்ந்ததை கர்த்தர் கனப்படுத்துவார். இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசுவை குறித்து வாசிக்கிறோம் வேதத்துல. இயேசு வளர்ந்து கொண்டே போறார். பன்னெண்டு வயசுல பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்ச இயேசு, அவர் வளர்ச்சியை யாராலும் தடுக்கவே முடியல. அவர் வளர்ந்துட்டே போறார். ஆனா சுத்தி இருக்கிற வேதபாரகர் பரிசேயர் கூட்டம், அந்த கூட்டம் பாருங்க வளரவே இல்லை. இயேசு சொல்றாரு அவங்கள பார்த்து, என் நாளை காண ஆபிரகாம் ஆகிய உங்கள் பிதா ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான்னு சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயசே ஆகலையே, நீ எங்க பார்த்த? கிண்டல் பண்றாங்க. அவங்க வளரல, இயேசு வளர்ந்தார். நல்லா பாருங்க, குழியில போட்டாலும் சிறைச்சாலையில இருந்தாலும் அந்த மறைந்து இருக்கும்போது கர்த்தர் உங்களை வளரச் செய்வார். உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலையில், ஏன் ஊழியத்திலேயே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு முன்பதாக நீங்கள் மறைந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து உங்களை வளரச் செய்யும் போது அந்த வளர்ச்சி நிரந்தரமாக இருக்கும். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே யாரெல்லாம் சோர்ந்து போய் சத்துருக்கள் இருக்கிறார்களே, என்னை இப்படி பண்ணிவிட்டார்களே, என் குடும்பம் இப்படி பண்ணிடுச்சே, என் என் சகோதர சகோதரிகள் இப்படி பண்ணிட்டாங்களே, என் வேலை ஸ்தலத்தில் இப்படி பண்ணிட்டாங்களே, ஊழியத்தில் இப்படி பண்ணிட்டாங்களே, யாராகிலும் புலம்பிக் கொண்டிருந்தால் இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே நீர் அவர்களை எழுப்பி உமக்குள்ளே மறைந்திருக்க கற்றுத்தாங்கப்பா. யோசேப்பை போல அவர்கள் மறைந்து கொள்ளட்டும். பரிசுத்தத்தின் வேர், உத்தமத்தின் வேர், உண்மையின் வேர் அது ஆழமாய் சென்று உமக்குள்ளே மறைந்து கொண்டு நீர் வைத்திருக்கிற நாளிலே நீர் உயர்த்துவீர். உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் சகோதரர்கள் வளரவில்லை, ஆகவே அவர்கள் யோசேப்பை அறியவில்லை. ஆனால் யோசேப்பு வளர்ந்தார், சகோதரர்களை அறிந்து கொண்டார். நாங்களும் உமக்குள்ளே மறைந்து வளர கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தர் இதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை வளரச் செய்வாராக. ஆமென்.